ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 42. புண்டரீக பாவை. புண்டரீகம் என்றால் தாமரை, பாவை என்றால் பெண்மைக்கான குணங்கள் அனைத்தும் நிறைந்திருக்கும் பெண். திருமழிசை ஆழ்வார் புண்டரீக பாவை சேரு மார்ப என்னுமிடத்தில் பெரிய பிராட்டியை புண்டரீக பாவை என்று குறிப்பிடுகிறார். பெரிய பிராட்டி தாமரை பூவில் வசிக்கிறாள், நாராயணனின் திருமார்பில் வசிக்கிறாள். அவனுடன் சேர்ந்து அன்பு கொண்டுள்ள பக்தர்களின் தூய்மையான உள்ளத்தில் வசிக்கிறாள். இருவரும் சேர்ந்து இன்பமாக வேதங்களில் வசிக்கிறார்கள். பூமியில் செய்யப்படும் எல்லா வழிபாடுகள் மற்றும் யாகங்களுக்கு தாயாருடன் சேர்ந்த பெருமானையே வந்து அடைகின்றன. மேலும் உயர்ந்த சரணாகதிக்கும் இவர்கள் இருவருமே இலக்காக இருக்கிறார்கள். சரணாகதியை உணர்த்தும் உயர்ந்த துவயம் என்னும் மந்திரம் முதலில் ஸ்ரீ என்னும் அவளை முன்னிட்டு இருக்கிறது. அவளுடன் சேர்ந்த நாராயணனை இலக்காக கொண்டிருக்கிறது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.